தீத்துவுக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல சொல்றாரு, நாம் நம்பியிருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வினுடைய மகிமை பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி போதிக்கிறார். எங்கேயாவது இந்த அப்போஸ்தலர்கள் இயேசு Christ மகாதேவன் சொல்றாங்களா? தேவனுடைய குமாரன் தேவனுடைய குமாரன் தான் முழு புதிய ஏற்பாடு புத்தகத்துல அறிவிப்பாங்க, அப்படிதான் அறிவிக்கணும். ஆனா தேவனுடைய குமாரன்னா யாருன்னு அறிவிக்கணும். அப்ப அவருடைய முதல் வருகை அவர் குமாரன் தான், அவர் ஒரு மனுஷன் தான். ஏன்னா அந்த சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுப்பதற்காக. அப்படி இருக்கும்போது அவர் தேவனுடைய குமாரன், இவர் தான் மனுஷகுமாரன், தப்பே கிடையாது. ஆனா தெளிவா சொல்லிடணும், இவர் தான் கர்த்தர்னு சொல்லிடணும், புரிந்து சொல்லிடணும். கர்த்தரே தேவன் என்கிற வார்த்தையின் கருத்தை அறிந்து இவர் கர்த்தர் என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? இரண்டாம் வருகை குறித்து பேசுறார். நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியம், இதுதான் ஆனந்த பாக்கியம் கிறிஸ்தவனுக்கு. என்ன தெரியுமா? மகாதேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ. இரண்டாம் நபராகிய இயேசு Christ நம்முடைய ரட்சகர் கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு நபர் கிடையாது, அது அந்தி Christ. இரண்டாம் நபராகிய இயேசு Christ திருத்தத்துல சொல்றாங்கல்ல, அந்தி Christ, அது பிசாசு, அது நம்மளை ரட்சிக்க முடியாது. அப்ப யார் தெரியுமா நம்மளை ரட்சிக்க முடியும்? அவர் சொல்றாரு மகா தேவனும், ஒரே தேவன் மாத்திரம் கிடையாது, மகா தேவனாய் இருக்கிற அந்த ஒரே தேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ வினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதல். அடுத்த வருகை, இரண்டாம் வருகை மகிமையின் பிரசன்னமாக்குதல். அப்ப அது தேவன் தேவனாக தன்னை வெளிப்படுத்துகிறதான வருகையாய் இருக்க போகிறது. தான் யார் என்பதை எல்லாரும் பார்க்கும்படி வெளிப்படுத்த போகிற ஒரு பிரசன்னமாக அது இருக்க போகுதுன்னு சொல்றாரு. ஆனா ஆச்சரியமான காரியம், அவர் மகாதேவன் டிக்ளேர் பண்றாரு. அப்படிதான் இந்த இன்றைய கிறிஸ்தவன் என்ன பண்ணணும்? ரட்சகராக வெளிப்பட்டதான அந்த இயேசு Christ நம்மளை ரட்சிக்கிறதற்காக முதல் வருகையில ஒரு மானிட ரூபத்திலே அவர் காணப்பட்டாலும் அவர் மகாதேவன், அவர் மட்டுமே மகாதேவன் என்று விசுவாசித்தால் பவுல் சொல்லுகிற போல நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியம் அது. ஆனந்த பாக்கியம், ஆனந்த பாக்கியத்துக்குள்ள பிரவேசிக்கிறதற்கு ஏதுவாய் எது காணப்படும் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அர்த்தம் என்ன? தேவன் மனிதனாக வெளிப்பட்டார் என்று சொல்லுகிறார், நம்ப சொல்றார்.